SK ஜோதிட பயிற்சி மையம் மற்றும் Shri Yoga Varahi Sakthi Peedam இணைந்து நடத்தும் 11வது மாதாந்திர சிறப்பு கருத்தரங்கத்தில் சிறப்பு அழைப்பாளராகவும் Shri Yoga Varahi சக்தி பீடத்தின் எப்பொழுதும் குருவாகவும் இருந்து கௌரவ ஆலோசகராகவும் இருந்து வழிநடத்தக்கூடிய என்னுடைய குருநாதர் மருதமலை குருஜி ஐயா அவர்கள் பஞ்சபட்சியின் சிறப்புகள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுவார். அனைவரும் அவருக்கு கைதட்டி உற்சாகமாக மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் 15 திருபாதம் போற்றி செய்து இங்கு வந்துள்ள நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் கூறி தங்களிடமிருந்து பேச ஆரம்பிக்கிறேன். பொதுவாக வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டப்பந்தய மைதானம். அந்த இடத்தில் ஓட்டப்பந்தய மைதானத்தில் யார் யார் ஓடுறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பிறரை சேர்த்துட்டு இழுத்துட்டு ஓடணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கஷ்டம். அப்போ என்னென்னா வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற தன்னை மட்டும் தேடுறவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். தான் ஒரு ஜோதிடர் அப்படின்னா ஜோதிடர் சம்மந்தமான விஷயங்களை நிறைய சேகரம் பண்ணிக்கணும். இப்போ திருமதி மல்லிகா பேசுனாங்க, மூணாம் இடத்தை பற்றி அரை மணி நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. அத்தனை காரத்துவங்கள், அத்தனை காரத்துவங்கள். அப்போ பலன் சொல்கிறதுக்கு என்ன வேணும்? நிறைய காரத்துவங்கள் வேணும். ரெண்டாவது இன்வால்மெண்ட் வேணும். அப்போ தான் சொல்ல முடியும். அப்போ ஜோதிடம்ங்கிறது என்னென்னா நிறைய உள்ளடக்கிய ஒரு சிறு சிறு பாடங்கள் உள்ளடக்கியது, ஒன்று மட்டும் கிடையாது. ஜோதிடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ சமீப காலத்தில் பார்க்குறது நம்ம என்ன ஒன்றுனா பிரசன்னம் அப்படிங்கிற முறையில் நிறைய பிரசன்னம் இருக்குது. பிரசன்ன ஆருடம், இது chozhi prasannam, தாம்பூல பிரசனம், அஷ்டமங்கலம், அதே மாதிரி சாதாரண பிரசனம், இப்போ சமீப காலத்தில் இந்த கடிகார பிரசனம், இது மாதிரி பிரசன்ன வகைகள் ஏகப்பட்ட பிரசன்ன வகைகள் உண்டு. இதெல்லாமே ஒருத்தருடைய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய முறையில் இருக்குது. எல்லாமே இப்போ சமீப காலகட்டத்தில் ஜோதிடமானது மிகப்பெரிய அளவுக்கு விரிவாக வளர்ந்துட்டுருக்குது. அதை அப்போ இருந்தபோது ரகசியம் சொல்லித்தர மாட்டாங்க. எந்த புத்தக வடிவில் இருக்கும், பாடல் வடிவில் இருக்கும், சொல்லித்தர மாட்டாங்க. ஒரு ஜோசியங்கிட்ட போய் ஜாதகம் எழுதுறது தான் தொழிலாக இருக்கும். அவங்ககிட்ட போய் நோட்டு எழுதி கொடுத்துட்டே இருக்கணும். பலன் சொல்கிற போது ஏதாவது டீ காஃபி வாங்குறதுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க, ஏதாவது வேலை சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த காலத்தில் அப்படி ஒரு முறை ஒன்று இருந்தது. அது இது மட்டும் இல்லை, எல்லா தொழிலுமே டெய்லரிங் வேலை செய்கிறவங்களாம் 10 வருஷம் காஜா எடுத்தால் தான் ரெண்டாவது அந்த மிஷின்லேயே உட்கார வைப்பாங்க. இப்படி எல்லாம் ஒரு நுணுக்கம் இருந்தது. இப்போ சமீப காலகட்டத்தில் அப்படி அல்ல. அதாவது எல்லாம் நிறைய ஆசான்கள் தங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பூரா சொல்லிக் கொடுத்து நிறைய ஜோதிட மாணவர்களையும் ஜோதிடர்களையும் உருவாக்கியிருக்காப்புல. மிகப்பெரிய மிகப்பெரிய காலம் இப்போ சமயம் ஜோதிடத்தின் பொற்காலம் அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த 2020க்கு பிறகு இப்போ நடந்துட்டு 4-5 வருஷமாக ஜோதிடம்ங்கிறது மிகப்பெரிய அளவு போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். இது யாராலும் மறுக்க முடியாது. அத்தனை பேருக்குமே ஜோதிடம் தெரிஞ்சிருக்காங்க. அதாவது ஒரு பெரிய உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க கூட வந்து ஜோதிடத்தை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. காரணம் என்னென்னா அவங்கவுங்க பலனை அவங்களாவது தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கும்போது எத்தனையோ நிறைய முறைகள் ஒவ்வொருத்தரும் கண்டுபிடிச்ச முறைகள் ஏராளம் ஏராளம் ஏராளம். அதே மாதிரி ஜோதிட பள்ளிகளும் இப்போ சமீப காலத்தில் நிறைய உண்டு. அந்த காலத்தில் ஜோதிட பள்ளிகள் வந்து குறிப்பிட்ட அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருந்தது. அப்போ யூனிவர்சிட்டிலெல்லாம் பாடங்களாக வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ யூனிவர்சிட்டிலையும் பாடங்கள் இருக்குது, யூனிவர்சிட்டிலையும் பாடம் இருக்குது. அது இல்லாமல் வந்து ஒரு சில நம்முடைய அன்பு நண்பர்கள், அன்பு பிள்ளைகள்லாம் வந்து நிறைய ஆன்லைன் மூலமாக வந்து உலகம் பூராமே சொல்லிக் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ வந்து எப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட வட்டத்தில் இருக்கிறவங்க தான் ஜோசியம் படிக்க முடியும், அந்த உள்ளூரில் இருக்கிறவங்க தான் படிக்க முடியும். உலகம் பூராந்தும் கூட எல்லாரும் படிக்கலாம். அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து நம்முடைய விஞ்ஞான வளர்ச்சி வந்து மிகப்படுத்தி எல்லாத்தையுமே வந்து ஒரு குருங்கஸ்தானங்கிற உருவாக்கி இருக்குது. அப்போ குரு பார்த்தால் கோடி தோசனுக்கும் குரு குருங்கிற விஷயந்தான் எல்லாத்துலேயுமே ஓடிட்டு இருக்குது. அப்போ எல்லாருமே குருமார்கள் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நல்லா பதிவு பண்ணிக்கணும். ஒரு ஜோதிடம் சொல்லும்போது நான் ஒரு குரு, மற்றவங்களுடைய ஒரு எதிர்காலத்தை சொல்லக்கூடிய ஆற்றல் வந்து எனக்கு இருக்குது, நான் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்தவன், 9 கிரகங்களும் நான் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து எல்லா விஷயம் தெரியும் அப்படின்னு யார் தன்னை 100% கான்ஃபிடன்ஸாக நினைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும். நமக்கு இப்போ படித்து பார்த்தேன் பாடம் இல்லை, படித்து பார்த்தேன் பாடம் இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு வந்து உழைப்பு தான். எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பார்க்கணும். இப்போ ஜோதிடத்தில் பார்க்கும்போது ஒரு பலன் பார்க்க போகும்போது அவங்க எப்படி அப்ரோச் பண்ணி பலன்கள் பார்க்குறாங்க அப்படின்னு தெரியும் போது தான் அந்த விஷயங்கள் நம்மளுக்கு கை கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஜோதிடத்தர் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கவனிக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அணுகுமுறைக்கு ஜோதிடத்தை பார்க்குறது, ஒருத்தர் ராசி வச்சு பார்க்குறது, லக்கணத்தை வச்சு, இப்படியெல்லாம் இருக்கும். அப்போ இந்த ஜோதிடம்ங்கிறது மிகப்பெரிய ஒருத்தர் வாழ்க்கை நெறிமுறையை மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய அளவில் இப்போ பரிகாரங்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்கள் உண்டு. ஆனால் இருந்தாலும் கூட இந்த பாடத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நிறைய என்னோட அன்பு சிஷ்யன் திரு yoganathguruji அவர்கள் வந்து ஏற்கனவே நீண்ட காலமாக வந்து இந்த ஜோதிடத்தில் அப்படியே அந்த கடலில் நீந்தி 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 நிறைய முத்தெடுத்து வச்சிருக்கார். எல்லா முத்துக்களையும் உங்களுக்கு கொடுக்குறதுக்காக தயாராக வந்து மாதம் மாதம் அப்படி கருத்தரங்கு அப்படிங்கிற அடிப்படையிலும் ஜோதிட நேர்முக வகுப்புலையும் வந்து மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்காக அவர் வந்து ஒரு புது அவதாரம் எடுத்து சேலத்தில் வந்து அவதரித்துள்ளார். அவர் வந்து வராகி கோயில், அன்னைக்கு வராகி, நான் வணங்கக்கூடிய வராகி அன்னை வந்து ஏற்கனவே நாங்கள் 2000லேருந்து வராகி அன்னை உபதேசம் நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். அந்த வராகி அன்னை உபதேசம் பெற்று வராகிக்காக கோயில் நிர்மாணம் பண்ண போகிறார். அவருக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே தன்னுடைய அலுவலகத்தில் வந்து வாராகி அன்னைக்கு வந்து ஒரு பிரதிஷ்டை பண்ணி மரத்தால் ஆன ஒரு பீடம், ஒரு சிலை விக்கிரகத்தை வச்சு வழிபாடு செய்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அவர் எதிர்காலத்தில் வந்து அவர் எதிர்பார்க்குற மாதிரி மிக பிரபஞ்சம் வந்து அவருக்கு கை கொடுத்து மிகப்பெரிய அளவுக்கு போவார். அடுத்த வருஷத்தில் வந்து பார்க்கும்போது ஏறக்குறைய அவருக்கு வந்து பெரிய பெரிய ஞானங்கள், சித்தர்களுடைய தொடர்புலாம் அடுத்த வருஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்த வருஷம் அப்படிங்கிற 2025-26 மகான்களுடைய தொடர்பு கிடைச்சி ஏதாவது ஒரு வகையில் வந்து அவர் எப்படி வெளியே வருவார், இப்போ இன்னும் வெளிவராமல் உட்காந்துருக்கார், யாருக்கும் தெரியாது.
எப்படி வெளிவருவார் தன்னை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் வந்துவிட்டது. ஏறக்குறைய 25, 26 காலகட்டத்தில் வந்து எல்லாருமே உலகமே வியக்கும் பண்ண வந்து தன்னுடைய ஒரு வாராகி அன்னைக்காக ஒரு கோயிலை நிர்மாணம் செய்து இப்போ பண்ணிகிட்ருக்காரு. ஏறக்குறைய பூஜை புனஸ்காரங்கள், பஞ்சமி பூஜை, அஷ்டமி பூஜை எல்லாமே நடந்துகிட்ருக்குது. தினசரி அன்னைக்கு வந்து அவர் வாழ்க்கையே வந்து அன்னை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்டவர் என்னுடைய சிஷ்யனாக இருந்து இந்த இடத்துல இப்போ கருத்தரங்கு வந்து இப்போ ஒரு 11வது கருத்தரங்கு அப்படின்னு போடுற விஷயம் வேறு. அவர் ஜெயிக்கணுங்கிறதுக்காக நான் தினசரி வந்து நான் வந்து அம்மா கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன், தினசரி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் ஜெயிச்சா தான் நமக்கு ஒரு பெருமை. எத்தனையோ பேர்த்த வளர்த்து விட்டுருக்குறோங்கிறத விட, உபாசனை கொடுத்து எத்தனையோ பேர்த்த வாழ வைக்கிறதுங்கிறத விட, நம்ம கூடவே இருந்து இப்படி வேறு கருத்தரங்கு எல்லாத்துக்கும் நம்ம உதவி செய்யப்படும். யார் யார் என்ன பண்ணுறதுனாலும் கூட எல்லா வகையிலும் உதவி செய்யறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம். அதனால் நல்லது செய்யறதுக்கு வந்து நாளும் கிழமையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கூறி என்னோடய அன்பு சிஷ்யன் வந்து இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் நிறைய கருத்தரங்களை நடத்தி, அதே போல் வந்து கருத்தரங்கள் ஜோதிடத்துறையும் விடாமல் ஆன்மீக பயணம் செய்து அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை எட்டுமாறு நான் வணங்கக்கூடிய வராகி அன்னுடைய பரிபூர்ண கடாட்சம் அவருக்கு கிடைத்து கொண்டு தான் இருக்கிறது, இன்னும் கிடைக்கட்டும்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் மட்டும் நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை பேச போகிறேன். அப்போ ஜோதிடம்ங்கிறது நிறைய பிரிவு இருக்குது. இதில் ஜோதிடத்தில் வந்து இறைவனால் வந்து முருகனால் வந்து அகஸ்தியருக்கு சொல்லப்பட்ட ஒரு கலை தான் பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம்ங்கிறது வந்து எல்லாமே ஒன்று போல தான் இருக்கும். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது அத்தனையுமே இருக்கும். நம்ம உடம்புலையும் இருக்கும், அண்டத்தில் இருக்கும், பிண்டத்தில் இருக்கும், எல்லாத்துலேயுமே 5 இல்லாத எதுவுமே கிடையாது. அப்போது இந்த கிரகங்களே வந்து 5க்குள்ளே தான் அடக்கி வச்சுருக்காங்க. 9 கிரகங்கள் 12 பெட்டிகளும் 5க்குள்ளே தான் அடக்கும். 12 பெட்டிகளுமே அந்த 5 பூதங்களுக்குள்ளே தான் அடக்கி வச்சுருக்காங்க. இப்போ செவ்வாய் எப்படின்னா மேச விருச்சகம் வந்து மேச விருச்சகம் சிம்மம் வந்து வல்லூர் பட்சிக்குரியது அப்படின்னு சொல்லி அடக்கி வச்சுருக்காங்க. இப்படி வந்து ஒவ்வொரு பட்சிகளுக்கும் வந்து அந்த காலத்தில் சொல்ல முறைப்படி நம்ம பலன்களை எடுத்து பார்க்குறதுங்கிறதுக்கு அது நிறைய இப்போ நம்ம இறக்கி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அதில் வந்து என்னென்னா நம்ம வந்து எப்போ வந்து முழு ஈடுபாடு வருகிறதோ அப்போ தான் ஜெயிக்க முடியும். அப்போ இது முழு ஈடுபாடுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் 5 பட்சி தான். வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில். இவைகள் வந்து தான் வந்து பஞ்சபூதங்களான பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயத்தை குறிக்கும். மயிலுங்கிறது ஆகாய பூதத்தை குறிக்கக்கூடிய அப்படிங்கிறது. அப்போ ஜாதகத்தில் என்னென்னா அந்த ஆகாய பூமியை குறிக்கக்கூடிய கிரகங்கள் கொடுக்கப்படாமல் அது என்னென்னா அந்த 5ம் சேர்ந்தது. ஏன்னா வந்து ஆகாயத்திலேருந்து தான் வந்து ஆகாயத்திலேருந்து காற்றும், காற்றிலிருந்து நெருப்பும், நெருப்பிலிருந்து நீரும், நீரிலிருந்து நிலமும் அப்படின்னு அந்த 5 பஞ்சபூதங்கள் வெளியே வரதா சொல்கிறாங்க. அப்போ நம்ம வாழ்க்கை மாத்திரக்கு வந்து இது வந்து பிறந்த இது வந்து ஒரு ஜோதிடத்தில் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் 4-5 வகையில் பயன்படும். ஒன்று வந்து வைத்திய சாஸ்திரமாக பயன்படும், மாந்திரீக சாஸ்திரமாக பயன்படும், ஜாதக சாஸ்திரமாக பயன்படும், ஆருட சாஸ்திரமாக பார்க்கலாம். இப்போ நம்ம எந்த லைனில் தொடருமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிரிச்சுக்கணும். இது வந்து ஒரு கோப்பாக இருக்குது, எதை நம்ம எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு மாந்திரிகனா மாந்திரியத்துக்கு போய்க்கலாம், ஜோதிடம்னா அதை திசா புத்தி எடுத்து பலன் எடுத்துக்கலாம், ஆருடம்னா அவன் எதை தொடறான், எந்த விரலை தொடறான் அப்படிங்கிறத வச்சு அவன் வந்த நேரத்துக்கு பேரை வச்சு பார்க்கக்கூடிய முறைகள் உண்டு. இப்போ இது வந்து சிம்பிளான முறை, அது ஒரு கஷ்டமான முறையில் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம குடும்பத்தில் ஒற்றுமைக்கு, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த பேரை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கணும்னா இப்போ குழந்தைகள் சொன்னபடி கேட்காம இருக்கிறது பல பிரச்சனைகளை இப்போ நம்ம பார்க்குறோம். குழந்தைகள் நம்ம பேர் வைக்கிற போது புதுசு புதுசாக வச்சுக்கிறோம். என்னென்னமோ நமக்கு அந்த காலத்தில் தமிழில் இல்லாத பேர்களாக புது, நம்ம சொல்லவே முடியாது. அது மாதிரி பெயர்கள் புதுசு புதுசாக புதுசு புதுசாக பேர்கள், எண்கணிதங்கள் அடிப்படையில் வச்சாலும் சரி, சுயமாகவே வச்சாலும் சரி, எல்லாமே அந்த பேர்கள். அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, வாழையடி வாழையாக இருக்கணும் அப்படிங்கிறக்கா அவங்க தன்னுடைய அப்பார், தன்னுடைய பாட்டனார், அவங்களோட பேர்கள் தான் வந்து கூடவே இருக்கும். ராமசாமி, பழனிசாமி, குப்புசாமின்னு அது அப்படியே அந்த பரம்பரை அப்படியே ஜெனட்டிக் அப்படியே ஓடிட்டே இருக்கும். இப்போ என்னென்னா எல்லாமே மாறி போச்சு. அப்போ என்னென்னா அந்த குலதெய்வம் அப்படிங்கிற அடிப்படையில் வரும்போது அது எந்த தெய்வத்தை வழிபட்டாங்களோ அந்த தெய்வத்தோட அமைப்பு வந்து அது அப்படியே பின்னால் வரும். அவங்க குலதெய்வம் காமாட்சி அம்மன்னா காமாட்சி அம்மன் பேர் அவங்க குடும்பத்தில் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த குலதெய்வம் மறக்கப்படாமல் இருக்கும். பெரும்பாலுமே வந்து இப்போ குலதெய்வம் காணாமல் போய்விட்டது. என்னென்னா வழிபடு தன்மைங்கிறது விட்டு போச்சு, எல்லாம் விட்டு போச்சு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க அந்த நம்முடைய அலுவல், வேலைப்பழு, வெளியூர் போகிறது, வெளிநாட்டில் தேடுறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம் ஓடிட்டுருக்குது. அப்போ இதெல்லாம் ஒரு விஷயம் இருந்தாலும் கூட இப்போ நம்ம ஜெயிக்கிறதுக்குங்கிறத பஞ்சபட்சி சாஸ்திரத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படிங்கிறத பார்க்குற போது அந்த ஒவ்வொரு பட்சிகளும் ஊன், நடை, அரசு, துயில், சாவு, இந்த 5 வேலை தஞ்சை. ஊன், நடை, ஊன்னா உண்ணுதல், நடனா நடத்தல், அரசுனா ரூலிங், அப்புறம் துயில், சாவு. துயில்னா சும்மா படுத்துட்டு இருக்கிறது, சாவுன்னா டீப் ஸ்லீப், தன்னை மறந்த நிலை அப்படிங்கிற விஷயம். இந்த நைட் நம்ம தூங்குறோமே, நம்ம அறியாமல் ஒரு 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் அந்த தூங்கக்கூடிய தூக்கம் தான் டீப் ஸ்லீப். அப்போ இதுபோல் வந்து இந்த பட்சிகள் வேலை செய்கிறதை நம்ம பயன்படுத்தி நம்மளுக்கு சாதகமாக செய்து கொள்ளலாம். இப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அவங்கவுங்களுக்கு நட்சத்திரங்கள் தெரியும். அந்த நட்சத்திர அடிப்படையில் பஞ்சபட்ச சாஸ்திரத்தை எடுத்து எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த பட்சி அப்படிங்கிறது சுலமாக இப்போ பஞ்சாங்கத்திலே கொடுத்து வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தா தந்தது அசுவினி, பரணி, கார்த்திகை, ரோகம், விசேஷம், வளர் வரைக்கும் வல்லூராக வரும், தேய் வரைக்கும் மயிலாக வரும். இப்படி இந்த பட்சிகளை நம்ம கண்டுபிடிச்சி நம்முடைய பட்சி பார்த்துட்டு அரசு நேரம்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அந்த அரசு நேரம் வந்து தினசரி அரசு நேரம் மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ வந்து செவ்வாய்க்கிழமைனா ஞாயிறு செவ்வாய் வல்லூர். அப்போ ஞாயிறு செவ்வாய் வந்து வல்லூர் பட்சியோடைய அதிகாரம் இருக்கும். காலையில் வந்து 8:24 வரைக்கும், அதாவது முதல் ஜாமம் அப்படிங்கிறது வந்து ஊன்னா இருக்கும். ரெண்டாவது ஜாமம் வந்து 10:48 வரைக்கும் நடக்கும். 10:48 to 1:12 வந்து வல்லூர் வந்து ஃபுல்லாக ரூலிங்கில் இருக்கும். அப்புறம் வந்து துயில் சாவு. இப்போ கடைசி நான் 3:30 3:36க்கு பிறகு பார்க்கும்போது அது சாவுங்கிற அடிப்படையில் ஓடிட்டுருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய பட்சிகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையை ஓடிட்டே இருக்கும். இது நம்ம வந்து பஞ்சாங்கத்தை பார்த்துக்கலாம், அல்லது ஏதாவது நூல்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு இதற்கு வந்து என்ன பண்ண போறோம்னா, அந்த ஊன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அரசுன்னு ஒன்று இருக்குது. பெரும்பாலுமே அரசு தான் ஜெயிக்க முடியும். ஒருத்தன் ரூலிங்கில் இருக்கிறவன் தான் வந்து எதையுமே ஜெயிக்க முடியும். அப்போ ரூலிங் அப்படிங்கிற அரசு நேரத்தை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம ஜெயிக்கலாம். அரசு நேரத்தை என்ன பண்ணுறோன்னு விளக்கு மட்டும் ஏற்றின போதும். பொதுவாக வந்து நல்லெண்ணெய் விளக்கு மட்டும் வந்து ஊன் நேரத்தில் போய் ஏற்றிட்டு அந்த அரசு நேரத்தில் ஏற்றிட்டு வந்தோம்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ரொம்ப சிம்பிள் சிம்பிள், அதுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. அதாவது எந்த நேரத்தில் வந்தாலும் சரி ஒன்றும் கவலையே கிடையாது. மற்றவனுக்காக வாழ்கிறதில்ல, நம்மளுக்காக வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இல்லையா அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு விளக்கேற்ற முடியல, வேறு எங்கேயாவது போயிட்டோம், அலுவலில் இருக்கிறோம் அப்படின்னா அங்கே இடத்துல உட்காந்து மனசார வந்து அந்த தெய்வத்தை வந்து கண்ணை மூடி நம்ம விளக்கேற்றுற மாதிரி மானசீகமாக நினச்சி பூஜை பண்ணிங்கனாலும் கூட அது அதோட அமைப்பு இருக்கும். இது தினசரி செய்ய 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 என்ன ஆகுனா, ஒரு மாதம் 2 மாதம் அப்படின்னு பண்ண பண்ண நம்முடைய இடத்துல வியத்துக்கு மாற்றங்கள் வரும். உலகத்தில் எல்லா சக்திகளும் நம்மளுக்கு பிரபஞ்ச சக்திகளில் வந்து இப்போ வல்லூர்னா வந்து நிலத்தை கொடுக்கக்கூடியதாக வருது. அதே மாதிரி ஆந்தையும் நிலத்தை தூத்துக்கு வரும். மாறி வரும்போது வளர்பிறை தெய்வில் மாறி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ என்னென்னா நிலம்ங்கிறது படைத்தல் தத்துவம். அப்போ பூமி நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த வல்லூருடைய அதிகாரங்கள் வேலை செய்யும். ஒவ்வொரு பட்சிக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. அப்போ ஆனால் என்ன வேலை உண்டு? 5 பேருமே இதே வேலையை செய்வாங்க. ஆனால் ஒருத்தன் செய்கிற போது இன்னொருத்தர் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ஒரு பட்சி செய்யும் போது சூட்சம் எடுத்தாலும் சரி, அந்தரம் எடுத்தாலும் செய்யும். இப்போ நீங்கள் வந்து ஒரு குழந்தைய ஸ்கூலில் சேர்த்துறோமா, அரசு நேரத்தில் கொண்டு போய் ஸ்கூலில் போடுங்க. ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களா, அரசு நேரத்தில் கொண்டு போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். அதே வெளியூர் ட்ராவல் போகிறீங்களா, அரசு நேரத்தில் போடுங்க. ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறீங்களா, அரசு நேரத்தில் போடுங்க. அதே மாதிரி ஒரு கல்யாணம், மாங்கல்யம், திருமணம் கட்டுறதா அரசு நேரத்தில் போடுங்க. உங்களுக்கு என்னென்ன விஷயம் இருக்குதோ, பேங்க் அக்கௌண்ட் போட்டாலும் சரி, எது செஞ்சாலும் சரி. உதாரணம் வந்து வீடு கட்டுறதுக்கு பாலக்கால் போடுறோம், அரசு நேரத்தில் போடுங்க. அல்லது அரசுக்கு தவிர இன்னொன்று உண்டு, ஊன் நேரம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு, ஊன் நேரத்துலையும் போடலாம். அரசு நேரத்தில் பூஜை போட்டு பண்ணால் 1000 வருஷமாக தான் அந்த வீடானது இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போது இதெல்லாம் என்னென்னா இந்த சாஸ்திரங்களில் இந்த ஜோதிடத்தை தாண்டி வரக்கூடியது பஞ்சபட்சி, அதுக்கு மேலே தாண்டி வரக்கூடியது சரசாஸ்திரம்னு சொல்லி ஒன்று இருக்குது. இப்போ இதுக்கு மேலே பட்பட்டதான் சரசாஸ்திரம். அப்போ நம்மளுக்கு பஞ்சபட்சி பிடிச்சோம்னாவே வந்து ஜோதிடங்கள் பற்றி நம்மளுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, ஃபுல்லாக போய்க்கலாம். ஏன்னா வந்து முறைகள்ங்கிற நெறிமுறைகள் இருக்குது. நாளைக்கு காலையில் நம்ம நரநாராயண சொன்னார்ல, அதாவது பிதருக்கள் தர்ப்பணம் காலையில் 6 மணி 5 மணிக்கெல்லாம் கொடுக்குறது தர்ப்பணம் அல்ல. அந்த அபராணம்னு சொல்லிப்பட்டு இந்த சபரி பஞ்சாங்கத்தில் கொடுத்துருப்பாங்க. மதியம் அபராண காலம்னு சொல்லி தொடக்கம் முடியும்னு கொடுத்துருப்பாங்க. அந்த நாளிகை 18 நாளிகை, அதாவது எப்பவுமே வந்து 18 நாளிகை டு 24 நாளிகை அப்படிங்கிற 6 நாளிகை நேரம் வந்து நம்மளுக்கு அபராணகலம் இந்த நேரத்தில் மட்டும்தான் திதி கொடுத்தால் அந்த பெரியவங்களுக்கு போகும், மற்ற நேரத்தில் போகக்கூடாது. வீட்டில் வச்சு தான் திதி கொடுக்கணும், 3 இலை போடணும். இதெல்லாம் வந்து அது ஒரு சாஸ்திரங்கள். அந்த காலத்தில் என்ன செஞ்சோமோ அது ரிசல்ட் இருக்குது. பெரியவங்களாம் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க, ஏகபோகமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போ இப்போல்லாம் என்னென்னா எங்கேன்னு சொல்ல முடியாது, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் முறைங்கிறது இதுதான். கோயில் அடைக்கிறது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 12 மணிக்கு அடைக்கிறது என்னென்னா, அந்த அபராணம் திதி காலத்தில் கோயில் வச்சிருக்கக்கூடாதுங்கிறக்காக கோயில் எல்லாமே சாத்திடுவாங்க. எல்லா கோயிலுமே வந்து 12 to ஏறக்குறைய 4 மணி வரைக்கும் அடைச்சிருவாங்க. அந்த அபராண காலத்தில் தெய்வ வழிபாடு இருக்கக்கூடாது, இறந்த நம்ம மூதாதையர்களுக்கு வழிபாடு பண்ணணுங்கிறதுக்காக அது ஒதுக்கப்பட்டது. அப்போ இதெல்லாமே சாஸ்திரத்தொட்டி வரக்கூடிய விஷயங்கள். ஸோ வந்து இன்றைக்கி ஒரு புதிதாக ஒரு முயற்சி என்னென்னா, உங்களுக்கு அட்டவணை வந்து தர்றேன். அந்த அட்டவணையை அரசு நேரத்தில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், விடாமல் வந்து விளக்கேற்றி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களும் விளக்கேற்றி பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஜோதிட ஆஃபீஸ் போட்டிருந்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து ஒரு கற்பூரமாக அது வச்சு பாருங்கள், அல்லது ஒரு ஊதுபத்தியாவது வைங்க. நான் வந்து பரிபூரண ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்புடன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், அவ்வளோதான். ப்ரெசன்ட் கண்டினியூஸில் சொல்லுங்கள், இவ்வளோதான் விஷயமானது. அதாவது இது சொல்லும்போது நான் மல்லிகாவுக்கு சொல்கிறபோது ஒரு வார்த்தை சொல்ல சொல்ல நின்று போச்சு. அதாவது 2ங்கிறது பேசுகிற இடம், 8ங்கிறது வெளியே போகிறது. நீங்கள் நல்லது பேசும்போது 8ஆம் இடமான வெளியே நல்லதாகவே நம்மளுக்கு கிடைக்கும். கெட்டதை பேசும்போது 8ங்கிறது அவுட்புட்டை வந்து கெட்டதாக தவறும். ஸோ வந்து 2க்கு கேந்திரமான 4ஆம் 5ஆம் இடம்ங்கிறது ஆழ்மனம். ஸோ வந்து நீங்கள் என்னென்ன நீங்கள் சுற்றுப்புறம் யார் யாருக்கிட்ட பேசுகிறீங்களோ பாசிட்டிவாக பேசுகிறவங்ககிட்ட பேசும்போது தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ அந்த பஞ்சபட்சி நம்ம பாசிட்டிவாக பழகிறதுக்கு ஆரம்பிச்சிடணும். நம்ம பஞ்சபட்சி கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் அரசு நேரத்தில் பண்ணுங்க. என்ன வேணும் ஸ்கூலில் குழந்தைய சேர்த்துங்க. ஒரு அதே சமயத்தில் அந்த கொடுக்கல் வாங்கல் சம்மந்தமெல்லாம் இதை ஃபாலோ பண்ணணும். அதாவது கொடுக்கல் வாங்கல் எப்போ கொடுக்கலாம்? ஒருத்தன் அரசு நேரம், இப்போ நம்மளுக்கு அரசு கிடையாது, அவனுக்கு அரசாக இருக்குது. அரசு நேரத்தில் அவங்ககிட்ட பணம் கொடுத்தா வாங்க முடியுமா? அவன் வந்து பவர்ஃபுல்லாக இருப்பான். அவன் வாங்கி போட்டு வச்சுட்டு கொடுக்க மாட்டான். அப்போ இது என்னென்னா ஒவ்வொன்றையும் தெரிஞ்சுக்கணும். நம்ம எந்த நேரத்தில் கொடுக்கலாம், எந்த நேரத்தில். இப்போ இதே நாம் அரசாக இருந்து கொடுத்தோம்னா அவன் வந்து பவ்யமாக பயந்துட்டு கொடுப்பான். இப்போ இதெல்லாம் வந்து நேர்முகையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியது. ஒரு விவசாயம் பண்ணுறதுனாலும் சரி, காது குத்துறதா இருந்தாலும் சரி, கர்ணபூஷணம் அப்படிங்கிறது வந்து அந்த கரெக்டாக அந்த அரசு நேரத்தில் பண்ணும்போது அவன் அரசனுக்கு தகுந்த வாழக்கூடிய வாழ்க்கை உண்டு. அதான் இதே மாதிரி பிரயாணம் போகிறோம், வெளியூர் பிரயாணம் போகிறோம், சக்ஸஸ் ஆகணும். ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம், ஊன் நேரத்தில் போகலாம் அல்லது அரசு நேரத்தில் போகலாம். ஊன் நேரம் மட்டும் உங்களுக்கு தரேன் நான். அப்போ ஊன் நேரத்துலேயோ அரசு நேரத்திலேயோ போகும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுக்கு வாழ்க்கையில் வந்து மாற்றத்தை நம்ம பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லிக்கலாம். எந்த விதமான கருத்தும் கிடையாது. நீங்கள் பண்ண பண்ண எத்தனையோ ஜோதிட நம்ம பண்ணுறோம். ஆனால் இதை வந்து துணையாக வச்சுக்கலாம். அதே பெருசாக நீங்கள் கஷ்டப்பட்டு இதுக்கு மன பண்ண வேண்டியது. ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பண்ணும்போது ஒருத்தருக்கு கடன் கொடுத்துட்டு வரல அப்படிங்கிற போது நீங்கள் உங்களோட பஞ்சபட்சி அரசு நேரத்தில் கூப்பிட்டு கேளுங்க கொடுத்துருவான். அவ்வளோதான். நம்ம வலுவாக இருக்கிற போது கேட்டால் எவனும் கொடுத்துருவான். அப்போ வந்து நம்ம வலுவு குறைவாக இருக்கிற போது அவங்ககிட்ட போய் பார்க்க முடியாது. அப்போ நம்ம பட்சி வலுவாக இருக்கும், அவனுக்கு வந்து வலுவாக இருக்கும். போனால் போட வேலை போகிற அப்படின்ட்டுருவான். அப்போ அவன் அங்கே பட்சி என்ன இருக்கலாம், சாவாக இருக்கலாம், வேறு ஏதாவது இருக்கலாம். அந்த அளவு அரசாக இருந்துட்டு வச்சுக்க, ஓடி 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 அந்த பக்கம் போடணும், உள்ளே விட மாட்டான், அவனை இருக்கிற இடத்துக்கு விட மாட்டான். அப்போ இது என்னென்னா, அது எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் அந்த 5 பட்சிக்குள்ள ஏற்பட்டு தான் நடக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஸோ வந்து என்னென்னா, இந்த உலகமானது வந்து பஞ்சபட்சி சாஸ்திரமானது அப்படியே இருக்குது, நிறைய இருக்குது. அப்போ ஒரு சிலர் வந்து பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க. பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா வந்து ஒரு அனுபவம் நிறைய இருக்கும். இந்த குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறதெல்லாம் வந்து தன்னுடைய பட்சிக்கு சாதகமான இடத்துல பேர் வைக்கணும். அதாவது வல்லூருக்குங்கிறதுக்கு ஆனா அவன்னா அந்த தொடங்கக்கூடிய கக்கா கிக்கி குக்கு இந்த எழுத்துக்கள் வரும். அதே மாதிரி ஆந்திக்கு வந்து இன ஈயனா கிக்கி கிக்கி இந்த எழுத்துக்கள் ஆரம்பிக்கும். அதே மாதிரி காகத்துக்கு வந்து குக்கு சுச்சு டுட்டு துத்து புப்பு இது மாதிரி எழுத்துக்கள் அந்த அந்த எழுத்துக்களுக்குரிய முதல் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்குரிய எழுத்துக்கள் தான் ஆரம்பிக்கும். இதே போல் ஒவ்வொன்றுக்கும் உண்டு. கோழிக்குன்னா வந்து ஓனா ஒவ்வொன்றா வரையும். அதே மாதிரி வந்து கோழிக்கு வந்து ஏ ஏ, அப்புறம் ஏ என்னென்ன கே கே செச்சே டெட்டே தெத்தே பெப்பே இது மாதிரி எழுத்துக்கள் தொடங்குறது பூராமே அவங்களுக்கு இருக்கும். ஒரு எழுத்தை பிரிக்கும்போது ஆ என்று வந்தால் வல்லூர், ஈ என்று வந்தால் முதல் தொடக்கம் முதல் பேரோட ஈ என்று வந்தால் ஆந்தை, ஊ என்று வந்தால் காகம், ஏ என்று வந்தால் கோழி, ஓ என்று வந்தால் மயில், இவ்வளோதான். அப்போ வந்து என்னென்னா தன்னுடைய பட்சிக்கு வந்து எப்படின்னா, அதாவது வல்லூர் அப்படின்னு சொன்னால் வல்லூருக்கு ஒரு பக்கம் இருக்கக்கூடியது வந்து மயில், அது இன்னொரு பக்கம் இருக்கிறது ஆந்தை. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. இப்போ காகம் கோழி எதிர்பார்ப்பாங்க. நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு வந்து எதிர்பார்க்கிற பட்சியில் பேர் வச்சிட்டோம்னா அப்போ எதிரியாகவே இருப்பான் ஆரம்பத்துலேருந்து. அதை பேர் வைக்கும்போது இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை கொஞ்சம் கவனில் வச்சு பேர் வச்சோம்னா நம்ம அட்டகாசமாக நம்ம வாழ்க்கைங்கிறது வந்து இப்போ எல்லாம் நிறைய அந்த காலத்து மாதிரி 10 குழந்தை 15 குழந்தை பெற்றுக்கிறது இல்லை. ஒரு குழந்தை 2 குழந்தை ஒன்னோட நிறுத்திக்கிறதே இப்போ நிறைய உண்டு. அந்த குழந்தையும் நம்மளுக்கு கஷ்டப்பட்டு 10 வருஷம் 20 வருஷம் இப்போ அப்போல்லாம் வந்து சாதா ஸ்கூலில் படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஏறக்குறைய என்ன இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனில் வந்து ஏறக்குறைய ஏகப்பட்ட படிப்பு செலவுகள் கோடி ஒரு டிகிரி முடிக்கிறான்னா கோடி தாண்டி தான், இதே டாக்டர் படிக்கணும்னா தாண்டி அதை தாண்டி போயிடும். அப்போ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி படிக்கும்போது அந்த குழந்தை நம்ம சொன்ன போயிடுச்சு கேட்டுதுன்னா நல்லாயிருக்கும். அதை மீறி போச்சுன்னா நம்மளுக்கு ஒரு ரொம்ப கஷ்டம். இப்போ நிறைய அது மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. பையனவே அப்பா அம்மாவையே அடித்து துரத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் அந்த நம்முடைய பெயருக்கு தகுந்த மாதிரி அந்த அந்த பேர் உள்ள ஒரு பெண்ணாக நம்ம சேர்த்திக்கணும். இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேரை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் வசந்து போயிடும். நாம் நல்லா இருப்போம், நம்மளை சுற்றி இந்த உலகமானது நல்லா இருக்கும். ஏன்னா Jothidam அப்படிங்கிறது இப்போ தான் வளருது அப்படின்னு சொல்லிட்டு வளருதில்லை, வளர்ந்துட்டு இருக்குது நீண்ட காலமாக. ஏறக்குறைய வராகிமிரர் காலத்திலிருந்து ஏறக்குறைய வளர்ந்து வந்து பெரிய லெவலுக்கு வந்தாச்சு. இப்போ என்னென்னா புரட்சி ஒவ்வொருத்தரும் இந்த கேபி சிஸ்டம் அவரெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் எல்லாம் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு என்னுடைய குருநாதர் ஜோதிடக்கடல் வைத்தியநாதன் திருச்சி அவரும் நிறைய விஷயங்கள் எல்லாம் கொடுத்தார். ஜாமக்கோள் விஷயத்தை கொடுத்தார். அவர் தான் அற்புதமான ஒரு ஆற்றல், இத்தனை நாள் நடக்கும்னு சொல்லக்கூடிய ஆற்றலாம் ஜாமக்கோள் உண்டு.
அதனால் எல்லாருமே வந்து தாங்க எந்த இடத்த எடுத்திருக்கீங்களோ அந்த பணியை வந்து செய்யுங்க. ஜோதிடத்தில் நிறைய ஆராய்ச்சி பண்ணுங்க. ஒரு கட்டத்தை வந்து 3 மாதம் ஆராய்ச்சி பண்ணுங்க. 12 கட்டத்துக்கு 36 மாதம், ஒரு கட்டத்துக்கு 3 மாதம், 12 கட்டத்துக்கு 36 மாதம் ஆராய்ச்சி பண்ணுங்க. ஜோதிடத்தில் மிகப்பெரிய விஷயம் இருக்கும். ஜோதிட பலம்போது 12 கட்டத்தையும் சொல்லுங்கள். ஒரு கட்டம் மட்டும் சொல்லாதீங்க, 12 கட்டத்தையும் சொல்லுங்கள். நம்ம ஒரு கட்டத்தோடு இன்றைக்கி நம்மளுக்கு இதுதான் நடக்குதுங்கிறெல்லாம் கணக்கிலேயே பேசக்கூடாது. பரிகாரம் சொல்லாமல் 12 கட்டத்து பலனையும் முதல்ல சொல்லுங்கள். அவனுக்கு திருப்தி பண்ணுங்கள். 1லேருந்து 2லேருந்து லக்னாதிபதி எங்கே இருக்கான், 2 இப்படி எல்லாம் சொல்லுங்கள். நாமளும் நல்லா இருப்போம். இந்த ஜோதிட உலகம் நாளுக்கு நாள் வந்து எல்லாரும் பிறர் போற்ற பிறர் மெச்ச வாழும். பஞ்சபட்சியை பயன்படுத்துங்க. நாம் வாழ்க்கையில் வந்து பணம் அல்ல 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 குறையாத பணம், நம்மளுக்கு தேவை என்னென்ன கமிட் வேணுமோ அந்த பணமெல்லாம் நான் வந்துடும். என் பிற ஜோசியரை குறை சொல்லாமல் இருங்க. பிற ஜோசியர் அவனுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லவே கூடாது. இதெல்லாம் பிரபஞ்சம் போடக்கூடிய கட்டளையில் தான் நாம் இந்த லைனுக்கு வந்திருக்கோம். குரு பார்த்தால் கோடி தோசை நீங்க. இப்போ நம்ம குரு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அவன் தாசம் எது இருந்தாலும் ஓடி போயிடும். அப்போ நம்ம உடனே வந்து அந்த நிறைய சொல்கிற வேலையெல்லாம் தவிர்த்துக்கணும். அதனால் நல்லது செய்யுங்க. கண்டிப்பாக வந்து இவ்வுலகம் வந்து அந்த ஜோதிடம் வந்து என்றைக்கும் மறையாது. நீங்களும் ஒரு ஜோதிட நட்சத்திரமாக திகழணும். ஜோதிடத்தில் நட்சத்திரமாக திகழணும். கூட பஞ்சபட்சியும் கூட சேர்த்திங்க. பஞ்சபட்சி இருந்ததுன்னா வாழ்க்கையில் அள்ள முடியாத சுகங்கள் எல்லாத்தையும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் தேவையான விஷயத்தை பூராமே கறந்துக்கலாம். சந்தேகம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. என்னோட அன்பு சிஷ்யன் யோகநாத் குருஜிட்டு கூப்பிடுங்க. இந்த பஞ்சபட்சி சம்மந்தமான விஷயங்கள் எதுவும் நமக்கு ஏற்கனவே முதல்ல கிளாஸ் எல்லாம் எடுத்தோம். உனக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது எனக்கு தெரியல ஆச்சுங்களா. அதனால் இது தெளிவு பண்ணி நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையை வந்து சரியான முறையில் எடுத்துக்கொண்டு நம்மளுக்கு அவங்கவுங்களுக்கு என்னென்ன விருப்பம் இருக்குதோ அதில் உள்ள போதணும். இருந்தாலும் வந்து ஃபவுண்டேஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். கப்புன்னு பிடிச்சிக்கணும். பற்றுக்க பற்ற டன் பற்றுக்க பற்றுக்க பற்று விடற்க அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி கப்புன்னு பிடிச்சிட்டா வாழ்க்கையில் நிச்சயம் ஜெயிக்க முடியும். அதே போல் நாளும் நாளும் வளருவோம், வெற்றியை நம்ம படைப்போம், சந்தோஷமாக இருப்போம். அதுதான் மகிழ்ச்சியாக இருப்போம். எதுக்கு கவலையே வரக்கூடாது. எந்த கவலைங்கிறது வாழ்க்கை நாமளாக ஒரு விஷயம் போட்டிருக்கோம். அதான் உலகம் அப்படிங்கிறது. உலகம் பிறந்தது எனக்காகனா உலகங்கிறது நாம தான் ஒவ்வொரு உலகம். வள்ளலார் மற்றவங்களும் அவங்கவுங்க தனி உலகத்தை மற்றவங்களை பற்றி சிந்திக்கவே இல்லை, அவங்கள மட்டும் சிந்திச்சாங்க. அதே போல் ஒவ்வொருத்தரும் தன்னை மட்டும் சிந்திக்கணும். தனக்கு என்ன வீக்னஸ், நம்ம ஏன் தோற்று போனோம் அப்படிங்கிற வீக்னஸை நீங்கள் எப்போ உணர ஆரம்பிக்கிறீங்களோ அனைவரை விட நீங்கள் மேல் நிலைக்கு வரலாம். ஜோதிடமாக படிங்க படிக்க நைட்டெல்லாம் 3 மணிக்கு விழிப்பு வர எல்லாருமே அந்த நேரத்துக்கு 3 மணிக்கு எந்திரிச்சு படிங்க. அப்போ நல்ல ஏன்னா அந்நேரம் வந்து 7 15 சுவாசம் ஓடும். ஒரு நிமிஷத்துக்கு 15 சுவாசம் ஓடும். 15 சுவாசம் ஓடும்போது மனசில் உங்களுக்கு நல்லா பதியும். அப்படிங்கிற போது இன்று போல் என்றைக்குமே வந்து சந்தோஷமாகவும் பேரோடும் புகழோடும் வாழறதுக்கு வாழுங்கள்னு சொல்லிக்கொண்டு நான் வணங்கக்கூடிய வராகி என்னுடைய பரிபூர்ண கடாட்சம் இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டிருப்போம், பார்த்து கொண்டு கேட்டு கிடை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.